Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா போய் நினைக்கிறேங்க. இப்போ வந்துங்க நம்ம குஜராத்தில் இருக்காங்க. நம்ம பார்த்துருப்போம், குஜராத்தில் வந்துட்டு பட்டாசு இறக்கிட்டு உருளைக்கிழங்கு தமிழ்நாட்டுக்கு ஏற்றிட்டு லாஸ்ட் இயரில் கிளம்புற மாதிரி பார்த்துருப்போங்க. இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம ஃப்ரெண்டு வந்துங்க ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தார். அதாவது இப்போ தான் புதுசாக லைன் வண்டி போகிறாருங்க, டெல்லி ரூட் ஓட்டுறாராம்மா. அதனால புதுசாக போகிறதுனால என்னென்ன ஃபாலோ பண்ணணும் ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்ல சொல்லியிருந்தாருங்க. நான் வந்து அது வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதை பற்றி பார்ப்போம். அடுத்தது வந்துங்க பெத்து ஃபாரஸ்ட்டில் வந்துட்டுங்க அங்கங்கே அந்த அருவி போயிட்டுருக்குங்க, அதை நிறுத்தி வீடியோ எடுக்கலாம். என்னடா பெத்து ஃபாரஸ்ட்டு சொல்லிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலத்தில் பார்த்தா தாங்க உண்டு, பனி காலத்தில் மட்டும் தண்ணி வராது, வெயில் காலத்தில் வறண்டு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு லாரி ஒன்றுங்க நல்லா அந்த பெத்து ஃபாரஸ்ட் டவுனில், அதாவது நான் காட்டுறேன் பாருங்க, அதை காட்டினாவே உங்களுக்கு புரியும். அது எப்படி போய் விட்டாருன்னு தெரிலங்க, அதை பற்றி பார்ப்போம். அடுத்தது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்கங்க கமெண்ட்ஸில், அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணலாங்க. அப்படியே பொறுமையாக கிளம்பலாங்க. இப்போ மழை விட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்குது.
ம். ஆமாம், நல்லா பட்டையை கிளப்புது. அந்த முன்னாடி வந்து ஆறு வந்ததுல, அது எல்லாம் போன இடம் வந்து சும்மா கணக்காக தான் தண்ணி போயிட்டு இருந்தது.
ஆ ஆ ஆ
இப்போ பாதிக்கு மேலே போகுது, ஃபுல்லாக போகுது. சவுண்டே கேட்குது, பயங்கரமாக சவுண்டு.
அதான் அதான் அதான்
என்ன அடி அடிக்குது பாருங்க. மேலே மானமே கரு கருன்னு இருக்குது.
அதான் அதான் கருகருண்டுதுங்க.
ஆ.
மழை விடவே இல்லைங்க. குஜராத்தில் நம்ம லோடு ஏற்றணும்ல, அங்கேருந்து பேஞ்சிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்க, தரம்பூர்லேருந்து நம்ம நாசிக் போகிறோம்ல, அதில் ரோட்டை போன ட்ரிப்போட இந்த ட்ரிப்பு ரோடே இல்லைங்க. ரொம்ப ஒஸ்ட்டுங்க அப்பா சாமி. எல்லாம் நாகப்பூர் ரோடு, எல்லா ரோடும் இப்படி தாங்க இருக்குது மழை காலத்தில். வண்டி அப்படியே உட்காந்து எந்திரிக்குது.
இது வந்து ஏறி வந்துருக்காங்க இது வரைக்கும் வந்துருக்கலாம்.
இங்கே நல்லா ஒரு மேடுங்க, அண்ணன் அப்படியே ஏற முடியாமல் நின்ட்டாரு. இங்கே நின்னதுனால பாருங்க வண்டி அங்கே எவ்வளோ தூரம் நின்றுருக்குன்னு.
மெக்கானிக்கல் தான் ஏதோ ரிப்பேர் ஆகி அதான் மெக்கானிக்கல் தான் எடுக்கிறாங்க.
வண்டி ரிப்பேருங்கப்பா. உள்ளே பாருங்க, அங்கே வீடு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நான் ரெகுலராக சொல்லுவாங்க, அந்த கப்ராடா காடு தொப்பூர் மாதிரியே கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும் அப்படின்ட்டு. போன வீடியோவில் கூட போட்டிருப்பேங்க, ஒரு லாரி ஒன்று லெஃப்டில் இதான மாதிரி. அது சரியான பிளாக்குங்க. மேப்பில் பார்த்தேன், நல்லா பிளாக்குங்க அந்த ரோடு. அங்கே என்ன ரிப்பேர் ஆச்சா என்னன்னு தெரில, போய் பார்த்தா தாங்க தெரியும். வரிசையாக தமிழ்நாட்டு வண்டி தேங்கான்னு நினைக்கிறேங்க. தேங்காயாக இருக்கும், இல்லைனா ஜவுளியாக இருக்கும்.
எல்லாம் பேலுங்க, பேல் பேலு திருப்பூர் பேலு.
திருப்பூர் பேலு, அதான் இது ஜவுளி பேலு, ஜவுளி பேலாக இருக்குங்க.
என்ன அட்ரஸ் பண்ணிட்டாங்க.
பாருங்க, பார்க் மாதிரி இருக்கு. அங்கே ஒரு இடத்துல பாருங்க, வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டு இருக்கு. அவ்வளோ தூரம் நம்மளால நடந்து போக முடியாதுங்க அங்கே. ஆனால் முன்னாடி பார்க்கலாங்க. இங்கே பாருங்க, தண்ணி இங்கே வேறு லெவலில் இருக்குது பார்க்க. அப்படியே வண்டி ஓரமாக நிறுத்த இடம் இருந்துச்சுங்க, நிறுத்திட்டு அப்படியே வீடியோ எடுக்க வந்துட்டேன். இதெல்லாம் மறுபடியும் எப்போங்க பார்க்கறது? இதுக்கு மேலே போகக்கூடாதுங்க. ஆனால் தண்ணி ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு. தண்ணி அங்கிருந்து வருதுங்க, வந்து அப்படியே இங்கே கீழே போகுது. நான் முன்னாடி போய் இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் காட்டுறேங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கேருந்து அந்த தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே கிளம்புவோம்.
ஏதோ நம்ம அப்பாங்கிறதுக்காக இப்படி நிறுத்தி வீடியோ எடுக்கிறனால ஒன்றும் சொல்லுங்க. இதே வேறு யாரு கூடயாச்சும் டியூட்டி மாற்றிருந்தோன்னா இப்படி வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். அப்பா, நம்ம போன டைம் அந்த ஒரு வண்டி பார்த்தோம்ல, லெஃப்டில் சாஞ்சிருந்தது, அதை கொண்டு வந்து எங்கே நிறுத்திட்டாங்க பாருங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, தூக்கிட்டாங்களா?
அந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. நான் அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன் லெஃப்டில் போன வீடியோவில், போன வீடியோக்கு போன வீடியோங்க, லெஃப்ட் அப்படியே ஓரமாக இருந்திருக்கும்.
அருவி மாதிரி இருக்கு.
அதை எடுக்க முடியாதுங்கப்பா, அங்கே எங்கே போய் எடுக்கிறது? அது அங்கே போய் எங்கேயும் போய் எடுக்கிறது?
சொல்றேன்.
அங்கே அந்த பக்கம் நல்லா தண்ணி போயிட்டுருக்குது. இது ஆல்ரெடி பார்த்துருப்பேங்க. நான் முன்னாடி தாங்க போயிட்டு ஒரு 2 வாட்டர் ஃபால்ஸ் பார்ப்போம். இதாங்க மான்வா வாட்டர் ஃபால்ஸு. இந்த தண்ணி தாங்க நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அங்கே போகிறது. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே இந்த மாதிரி தண்ணி எங்கேயும் ஊற்றுறது பார்க்க முடியாதுங்க. அங்கங்கே உள்ளே ஊற்றிட்டு இருக்கோம், நம்ம எங்கேயும் ரோட் சைட்லேருந்து பார்க்க முடியாது. நான் சொல்லியிருந்தேன்லங்க, முன்னாடி போனோம்னா ஒரு வண்டி கீழே எப்படி நியூட்ரலில் வந்தாங்களா இல்லை பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு இந்த இறக்கத்தில் வந்து உள்ளே விட்டாங்கன்னு தெரிலங்க. அந்த லாரி தான் பார்க்க போகிறேன். இன்னும் எடுத்துட்டாங்களா இருக்காங்களா என்னன்னு தெரில. அதுக்கு முன்னாடி போனால் தெரியுங்க, பார்ப்போம். உள்ளே இருக்கு பாருங்க, எப்படி தான் கொண்டு வந்து விட்டாங்கன்னு தெரில. வந்த ஸ்பீடில் விட்டாங்களாட்டு இங்கேருந்து. பாவங்க, ஓனர்லாம் ரொம்ப முடிஞ்சிருப்பார் எனக்கு தெரிஞ்சு. வண்டி மேலே எடுக்க முடியாது, க்ரேன் கட்டி இழுக்க முடியாதுங்க. இழுத்தா க்ரேன் கீழே விழுந்துடும். ஃபஸ்ட்டு ரோப்பே பத்தாது. வாங்க அப்படியே வண்டிகிட்ட போவோம். பொதுவாங்க ஒரு டூருக்கு இது போகிற மாதிரி இருந்தால் bike, car, tempo traveller, tour bus எடுத்துகிட்டு ஒரு அமௌண்ட் செலவு பண்ணிட்டு தான் போவோம். ஆனால் லாரி டிரைவர் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாங்க 10 காசு செலவு இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக எங்கெங்கே போகிறோமோ எல்லாம் அந்த மாதிரி ஏரியாலாம் சுற்றி பார்த்துக்கலாம். என்னோட சேர்ந்து வீடியோவில் நீங்களும் சுற்றி பார்த்துக்கிறீங்க.
அந்த வண்டியெல்லாம் எடுக்க முடியாதுங்கப்பா. பார்த்தோம்ல லாரியை,
ஏத்தாங்க
அது எவ்வளோ இதில் கிடக்குதுங்கப்பா.
அதெல்லாம் பெரிய கிரைண்டர்கள் தாங்க. டயர் வந்து பெரிய பெரிய டயராக இருக்குல்ல, 10 டயர் 15 டயர் மாட்டி வச்சிருக்காங்கல்ல, 50 டன்னு தூக்குற மாதிரி இந்த வண்டி இருக்குல்ல,
அது எப்படிங்கப்பா அந்த பெத்துக்காட்டில் கொண்டு வருவாங்க?
பிளாக் பண்ணி தூக்கிட்டு வந்தாங்க. ஏன் தூக்க மாட்டான்?
அங்கே அந்த மேட்டில் ஒரு கண்டெய்னர் கடந்தது இன்ன வரைக்கும் அது அப்படி தான் கிடக்குதுங்கப்பா.
எங்க அது அந்த இது வேற, அது வேற, இது வேற.
அந்த அந்த காட்டில் பந்தயம் எவ்வளோ கட்டலாங்கப்பா?
பந்தயம் கண்டிப்பா அடுத்த இடம் வரும்போது எடுத்துருவான் பாரு.
அடுத்த நாள் வரும்போது, அடுத்த நாள் வரும்போது மட்டும் வண்டி இருந்துருச்சுன்னா என்ன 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 பந்தயம் சொல்லுங்கப்பா.
பந்தயம் எனக்கு பந்தயம் பந்தயம்
அது எடுக்க முடியாதுங்கப்பா. அதெல்லாம் எடுத்தா அவங்க கிரேனோட சேர்த்து கிரேன் உள்ள விழுந்துருங்கப்பா.
அதான் அதான்.
அதெல்லாம் எடுக்க முடியாது. அடுத்த நாள் வேணா வரும்போது நான் காட்டுறேன் பாருங்கப்பா.
சரி ரைட்டு.
சரி போகலாம் வாங்கப்பா.
சரி ரைட்டு ஓகே.
இல்லை வாய்ப்பு இல்லை.
இல்லை தாங்க பார்ப்போமே.
இங்கே பாருங்க, நான் சொன்னல அந்த வண்டி சொன்னங்க, இந்த டர்னு எப்படி தான் வந்து இப்படி கவுப்பாங்கன்னு தெரிலங்க. குஜராத் வண்டி இன்னைக்கு மட்டுங்க மொத்தம் 4 வண்டி பார்த்துட்டுங்க அப்சைட் ஆகி. எல்லாம் மலைக்கு எதுக்கும் வந்து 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 அப்படியே கவுத்து கவுத்து வச்சிருக்கிறாங்க. அடுத்தது ஒரு மழை ரெடியாக இருக்குங்க அடிக்கிறதுக்கு. மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயுங்க டயர் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஹீட் ஆகாது. கொஞ்சம் வெயில் காலத்தை கம்பேர் பண்ணும்போதுங்க தேய்மானம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க டயர் தேய்மானம். இந்த வியூ பாயிண்ட் பாருங்க, இது நல்லா இருக்கு பார்க்கவே. இது வந்துங்க ஃபுல்லாக அந்த வெஸ்டர்ன் காட்ஸுங்க. தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சுங்க குஜராத்தில் சப்தாரான்னு ஒரு ஊர் இருக்குங்க, சப்புதாரா. அது வரைக்குமே வந்து பார்த்தோம்னா அது வெஸ்டர்ன் காட்ஸோட ரீஜன் தாங்க. இதுவும் அதோட ரீஜன் தாங்க எல்லாமே. அதோட ஒரு தொடர்ச்சி தான் அந்த பெத்து ஃபாரஸ்ட்டு, அந்த கப்ராடான்லாம் சொல்லலாங்க ஃபாரஸ்ட் அதெல்லாமே. வழக்கம் போலங்க பெத்து ஃபாரஸ்ட் பிளாக் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. எங்கேங்க இப்படி இறங்குற வண்டிக்கு வந்து ஏறுறவங்க வழி விட மாட்டேங்கிறாங்க. ஏறி ஏறி வந்து ராங் சைடில் நின்று நின்று இப்போ போகிற வண்டி பிளாக்கு. இங்கே தெரியும் பாருங்க, பிளாக்கே இல்லையாமாங்க. வண்டி அது ரிப்பேர் ஆகலையாமா. ஒரே ஒரு வண்டி மட்டும் டீசல் இல்லாமல் நின்றுச்சாமாங்க. இப்போ தான் எடுத்தாங்களாமா டீசல் வாங்கிட்டு வந்து ஊற்றி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆச்சுன்னா கிளம்பலாங்க. ஏன்னா போனோம்னா தான் தெம்பூர்னி ஒரு நைட் ஒரு 10 மணிக்கு பாஸ் பண்ணோம்னா தான் அந்த பக்கம் போக முடியுங்க. இல்லைன்னா வண்டி நிறுத்திடுவோம், ஓட்ட மாட்டோம்.
இன்னும் பிளாக் கிளியர் ஆகலைங்க, மழை பெஞ்சிட்ருக்கு. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தருங்க நிசாந்துன்னு சொல்லிட்டு அவரோட நேம் சொல்ல சொல்லியிருந்தார். ப்ரோ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டில் நல்லா இருக்காங்களா? ஊட்டியிலிருந்து மெசேஜ் பண்ணியிருக்காருங்க. அப்புறம் இதை பற்றி சொன்னாருங்க, அதான் நான் போட்டிருக்கேன் பார்த்துருப்பீங்க. என்ன மாதிரியே லாரி ஓட்டணும்னு ஆசைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான ஆன்சர் நான் சொல்கிறேங்க. அப்புறம் நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காருங்க. ரொம்ப நன்றி ப்ரோ. நான் உங்களுக்கு அந்த ரெண்டாவதாக சொன்னல அந்த லாரி வாங்கி ஓட்டுங்கிற ஆசை, ஃபுல்லாக மழை உள்ளடிக்குதுங்க. அதுக்கான ஆன்சரும் உங்களை மாதிரியே இன்னொருத்தர் கேட்டிருக்காரு. அது ரெண்டும் நான் ஜாயின் பண்ணி ஒட்டுக்கா நான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, வண்டியில் என்னென்ன ஸ்நாக்ஸ் வச்சுருப்பீங்க, டேப்லெட் வச்சுருப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸ்நாக்ஸ் வந்துங்க பார்த்தீங்கன்னா பொரி, முறுக்கு, அப்புறம் இதுதாங்க மோஸ்ட்லி நைட்டு தூக்கம் தான் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வழியில் ஏதாவது பிஸ்கட் இது வாங்குவோங்க. டேப்லெட் வந்து வச்சுருப்பாங்க. இது ஃபீவர் டேப்லெட்டு, தலைவலி, இந்த டேப்லெட் எப்பவுமே வண்டியில் வச்சுருப்போம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தருங்க, இப்போ ஒரு அந்த சென்டென்ஸ் போடுறேன் பாருங்க, அதை அனுப்பிச்சி விட்டு இதுக்கு கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தாருங்க. அப்புறம் இது என்னென்னா, அவர் கேட்டிருக்கிறது என்னென்னாங்க, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஒரு செகண்டரி சோர்ஸாக நான் லாரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அப்படியே நான் ஃப்ரீ டைமில் வெக்கேஷனில் வந்துட்டு நான் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ட்ராவல் மாதிரி போயிட்டு வரேன், இது வந்து லாபம் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. என்ன கேட்டால் இப்போதைக்கு நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேங்க, லாரி ஃபீல்டு வந்து இப்போதைக்கு டவுனில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு லாரி வச்சு லோன் போட்டு கட்டுறது வந்து ரொம்ப சிரமமான வேலைங்க. கட்டலாம், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க. ஹார்ட் ஒர்க்னாலும் லோடு கிடைக்கணுங்க ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ. என்னென்னாங்க, நான் ஃபஸ்ட்டே எல்லாம் சொன்ன மாதிரி தாங்க, பேக்ரவுண்டில் அமௌண்ட் இருந்தால் தாராளமாக இறங்கி பண்ணலாம். ஐடியில் வந்துட்டு ஓகே, இதில் வந்துட்டு வண்டி டியூ கட்டுறதுக்கு வந்து அமௌண்ட் பத்தலை, கையிலேருந்து நான் போட்டு கட்டினாலும் நான் மற்றதெல்லாம் மேனேஜ் பண்ணுவீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. ஏன்னா யாருமே எந்த ஒரு தொழிலும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பிடிச்சிருந்தா பண்ணலாங்க. அதில் இறங்கி கொஞ்சம் அனுபவம் கற்றுக்கலாம். இல்லை முன்னாடி அனுபவம் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வண்டி ஓட்ட தெரியணும், இல்லைன்னா கொஞ்சம் லைன் தெரிஞ்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அப்படி தெரியலனாலும் தெரிஞ்ச சர்க்கிள் யாராச்சும் இந்த பிஸ்னஸ் இருந்தாங்கன்னா அவங்கள கேட்டு அதை பண்ணலாம். தப்பு கிடையாதுங்க, பண்ணுறேன்னா பண்ணலாம். ஆனால் எப்படி சொல்கிறது, நல்ல நல்ல தொழில் தான். என்ன இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணோம்னா, ஆனால் இப்போல்லாம் ஓப்பன் பாடி நிறையா எல்லாம் குறைஞ்சிட்டு வருதுங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தெரிஞ்ச ஆளுலாம் கேட்டு கொஞ்சம் பொறுமையாக பண்ணால் எந்த ஒரு பிஸ்னஸுமே அது ப்ராஃபிட்டாக தாங்க இருக்கும். இப்போதாங்க பிளாக் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகி போயிட்டுருக்கு. இந்த ஒரே ஒரு காடுங்க, மேலே ஏறிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஃப்ரீயாக ஓடி போயிடலாம் நாசிக்கு.
மாத்திரை ஏறுமாங்கப்பா?
வேலை போகாது.
ஆ அவ்வளோதான், மறுபடியும் பிளாக் நின்று போச்சு. அப்படியே அங்கே அங்கே காட்டுங்கப்பா, அப்படியே இங்கே காட்டுங்க. அவ்வளோதாங்க. இப்படியே அப்படியே எறும்பு மாதிரி ஊறி போயிட்டு இருக்கோம். நான் அப்பயே அப்பாட்ட சொன்னாங்க, இந்த வழியில வேணாங்கப்பா, நம்ம நவாபூர் போய் போகலாம் அப்படின்னு நான் சொன்னேங்க. சொன்னா இல்லையாங்கப்பா?
என்ன பண்ணுறது அப்புறம் அடுத்த நாள் அப்படி போயிடலாம். இந்த மாதிரி இந்த ரோட்டில் வரவே கூடாது, 25 டன் வச்சுக்கிட்டு.
இப்போ நவாபூர் வழியிலேயே ரயில்வே கேட்டு வேலையாயிட்டு இருக்குங்களாமாங்க. அதான் சொல்லிங்கப்பா, அவர் பழனி என்ன சொன்னார்ல, அங்கலேஸ்வர்லேருந்து அப்படி சுற்றி வருவாங்களாமாங்க.
ஆமாம் ஆமாம். அங்கலேஸ்வர்லேருந்து லெஃப்ட்டு.
அதில் போயிருக்கலாம். போயிருந்தோம்னா டிராஃபிக்லாம் போயிடலாங்க. இதில் டீசலு வெகு டீசல் இழுத்துரும் அப்படி இந்த ஃபர்ஸ்ட் கியர் போட்டு போட்டு ஏற்ற.
ஆமாம், என்ன பண்ணுறது அப்புறம் அடுத்த நாள் அப்படி போயிடுவோம்.
அதெல்லாம் அப்பா சொல்லி கேட்கறதெல்லாம் அந்த காலங்கப்பா. இப்போல்லாம் பையன் சொல்கிறதா அப்பா கேட்கணுங்கப்பா.
Right right.
காலம் மாறுதுலங்கப்பா, காலம் மாறுற மாதிரி எல்லாம் மாறணுங்கப்பா.
ம்,
எத்தனை நாளுங்கப்பா அப்பா சொல்கிறத கேட்டுக்கிறது?
அது சரி, அது தான் போகுதா?
ஆ போதும் போதும். சைடு போட்டுட்டாங்களா?
ஆஹா, சைடெலாம் போட முடியாது. வண்டி வந்துச்சுன்னு வச்சுக்க, வேலை இருந்ததுன்னா சருன்னு அழுத்தலாம். 25 டன் வச்சு
வேலை இருந்தாலும் தான். இப்போ 25 டன் இருக்குல்ல, போகாது.
25 டன் நம்மளே இழுக்க மாட்டேங்குது.
முன்னாடி போய் தாங்க சாப்பிட்ணும். சாப்பாடு கட்டுங்க. சாப்பாடு எடுத்தாச்சுங்க. முன்னாடி போயிட்டு சாப்பிட்லாங்க.
வண்டி அந்த பக்கம் கவுந்துரும் இருக்கிறதா
இங்கே பாருங்க, இங்கே ஒரு வண்டி எப்படி கொண்டு வந்து விட்ருக்காங்கன்னு. இதனால தாங்க பிளாக்கு. பிளாக் வந்து இதனாலன்னு இல்லைங்க, கீழே ஒரு 2 வண்டி ரிப்பேரு இருந்தாலும் இங்கே பாருங்க, வந்த ஸ்பீடில் எப்படி விட்டுருக்காங்கன்னு இறக்கத்தில்.
அந்த போயிருந்தா அந்த பக்கம் கவுந்துரும்.
ஆமாம்,
கவுந்துனா அதுதான் பணத்துக்கு போய் அந்த வண்டியே இருக்க முடியாது. வண்டியில எவனும் இருக்க மாட்டான். இப்போ
இப்போ தெம்பூர்ணி பக்கம் வந்தாச்சுங்க, மகாராஷ்டிரா. நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, இந்த மாதிரி டெல்லி லைன் மாற்ற போகிறேன், உங்களால் உங்களுக்கு தெரிஞ்ச அட்வைஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் படிக்காசு வந்து மாதம் 35,000 சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அது 14 வீலா 12 வீல்னு சொல்லியிருந்தாருங்க. ஆமாம், அது வந்துங்க படிக்காசு வந்து வாடகையை பொறுத்து தாங்க மாறும்.
அது நம்ம கணக்கு வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 1 லட்ச ரூபாய்க்கு இப்போ 17 பைசா அப்படின்னா 17% அப்படின்னாங்க. ஒரு 2% வந்து கமிஷன் போயிடும், ஆஃபீஸ் கமிஷன் போயிடும். மீதி ஒரு 15% அப்படின்னா 1 லட்ச ரூபாய்க்கு 15,000ங்க. சிங்கிளாக போனால் மீதியாகுங்க. மாதம் வந்து டபுளில் 35 ரூபா வருமானு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம்தான். ஒரு 25 ரூபா கேரண்டியாக வருங்க எனக்கு தெரிஞ்சு. அதாவது ஒரு 25,000 டு வாடகை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஒரு 30,000 வரைக்கும் வரும். அடுத்தது அவர் கேட்டது வந்துங்க, அது அந்த தெரிஞ்ச அட்வைஸ் சொல்ல சொல்லியிருந்தாருங்க. ஒரு 3 விஷயம் முக்கியமாக கவனிக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா நம்மளோட செல்ஃப் கேருங்க. அது என்னென்னா, முக்கியமாக நம்ம லைனுக்கு போகும்போதுங்க, அதாவது நம்ம உடம்ப பார்த்துக்கணும். 3 வேளையும் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்றணுங்க. ஏன்னா நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தாங்க மனசு நல்லாயிருக்கும். மனசு நல்லா இருந்தால் தாங்க வண்டி நல்லா நீட்டாக எந்த ஒரு டென்ஷன்லாம் ஓட்ட முடியும். அதேமாதிரி உடம்பும் நல்லா இருந்தால் தாங்க நம்மளால் ஓட்டுறதுக்கு உண்டான அந்த எனர்ஜி இருக்கும். அதனால் சாப்பிட்றதுல கரெக்டாக 3 வேளையும் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்டுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தோம்னாங்க, வண்டியை பற்றி கேருங்க. வண்டியோட கேரு எப்படின்னா, அங்கே வேறு ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்தது வண்டியோட கேர் எப்படின்னாங்க, இப்போ வண்டி ஒரு இடத்துல நைட்டு ஆல்ட் ஆகுது அப்படின்னா காலையில் எந்திரிச்சு சுற்றி ஒரு ரவுண்டு பார்க்கணுங்க. கீழே ஏதாவது ஆயில் லீக் ஆயிருக்கா, ரேடியேட்டரில் தண்ணி லீக் ஆயிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அடுத்தது வந்து நம்ம எங்கேயாச்சும் ஒரு இடத்துல டீ குடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு நல்ல கடையாக, அதாவது எப்படி சொல்கிறதுங்க, ஒரு லாரி நிறுத்த முடியும் அப்படிங்கிற கடையாக பார்த்து நிறுத்தணுங்க. ஏன்னா நம்ம வண்டியை ஒரு அரை ரோட்டில் நிறுத்தியிருந்தோம்னா அது வந்து டிராஃபிக் ஆகும், அப்படின்னா அது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரிங்க இன்கேஸ் ஏதாவது ரெஸ்ட் ரூமுக்கு போகிற மாதிரி இருந்தால் நைட் டைமில் ஒரு பங்கோ இல்லை ஒரு டீ கடையோ இல்லை ஒரு ஹோட்டல் கடையோ அந்த மாதிரி இடத்துல நிறுத்திட்டு அவுட் சைடு போகிறது, அங்கே ரெஸ்ட் ரூம் இருந்தால் போகிறது பெட்டருங்க. அதுவும் மகாராஷ்டிராக்குள்ளெல்லாம் வந்துட்டாவே, நார்த்து வந்துட்டாவே கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. தெரியாத இடத்துல வண்டி நிறுத்துனீங்கன்னா திருட்டு பாய்ஸ் வந்துடுவானுங்க வண்டியில் ஏறத்துக்கு. அப்புறம் அடித்து ஃபோனு இதெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுவானுங்க காசெல்லாம். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டுங்க, டயரில் இருக்குது கல் சவுண்டு கேட்டுச்சுன்னா ஒரு ஓரமாக நிறுத்தி, லெஃப்டில் இடம் இருந்துச்சுன்னா நிறுத்தி டக்குன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா அது இன்கேஸ் போல்ட்டாக ஓட்டிருக்கலாங்க. அப்புறம் டயரை வந்து துவம்சம் பண்ணிடும், அதை பார்த்துக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உங்களுக்கே தெரியுங்க, நீங்கள் அந்த லைனுக்கு போனாலே நான் சொல்கிறத விட நான் வந்து சொல்கிறதெல்லாம் ஒரு 10% தாங்க. அனுபவத்தில் கற்றுக்கிறது தாங்க அதிகம். ஏன்னா அவர் அட்வைஸ் கேட்டார், அதனால் நமக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. இருந்தாலும் எனக்குமே இன்னும் என்ன நிறையா பாயிண்ட்டு சொல்லுங்க. ஆனால் அதெல்லாம் அனுபவத்தில் கற்றுக்கிறதுனால நம்ம எல்லாமே நமக்கு நடந்தது எல்லாத்துக்கும் நடக்குமான்னு தெரியாது. அதனால் நமக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாங்க, மூணாவது வந்து நம்ம கூட வர டிரைவர்கிட்ட வந்துட்டுங்க, எப்படி சொல்கிறதுங்க, ஒரு வேவ் லென்த்து கரெக்டாக இருக்கணுங்க. இல்லைன்னு வைங்களேன், அந்த ட்ரிப்பே வந்து நமக்கு போன மாதிரி இருக்காது. அதாவது இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதுங்க, இல்லை நம்மள மாதிரி அப்பா கூட நிறைய பேர் போயிட்டுருக்காங்க, அந்த மாதிரி போகிறது, இல்லை நம்ம தெரிஞ்சவங்க அப்படி போகிறது வந்து ஓரளவுக்கு அந்த ட்ரிப் நல்லா இருக்குங்க. ஒரு சில வண்டியிலலாம் நான் நிறைய பார்த்துருக்கேங்க. அந்த ரெண்டு டிரைவருமே வந்து பார்த்தோம்னா போகிற வரைக்குமே சண்டையாக தாங்க இருக்கும். சண்டை மறுபடியும் போயிட்டு ரிட்டன் வர வரைக்கும் சண்டைங்க. எதுக்கு அந்த சண்டைன்னே தெரியாது. இப்போ சிம்பிளாக எது இதில் சண்டை வரும்னு பார்த்தோம்னா, யார் வந்து கணக்கு வச்சுருக்கணும், அப்படி அது இல்லைன்னா யார் வந்து சாப்பாடு செய்யணும், பாத்திரம் கழுவணும், தார்பாய் வந்து யார் கீழே இருந்து கயிறு இழுக்கிறது, மேலே இருந்து கயிறு இழுக்கிறது, அதில் ஒரு சண்டை வருங்க. அதில் அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 200 கிலோமீட்டர் ஓட்டுனா 200 கிலோமீட்டர் தாங்க. ஒரு சில வண்டிலாம் பார்த்துருக்கேன், இல்லை 5 மணி நேரம்னா 5 மணி நேரம் தான். தூங்கினோடனையும் எழுப்பி விட்ருவாங்கங்க. இந்த மாதிரி ஒரு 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 அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா நிறையா வண்டியில் பார்த்துருக்கேன். அதனால் அந்த மாதிரி இப்போ புதுசாக நீங்கள் போகிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்க. நம்ம எடுத்தோடனே டென்ஷன் ஆனோம்னு வைங்களேன், நடைக்கு ஒரு வண்டி மாற்றுற மாதிரி இருக்குங்க. அதனால் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கொஞ்சம் அப்படியே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கற்றுக்கிட்டு போய்க்கணும். ஒரு சில டிரைவரும் நாங்கள்லாம் பார்த்தோம்னு வைங்களேன், நல்லா கேரக்டராக இருப்பாங்க, எல்லாமே நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு சில பேர் வந்து மைலேஜ் இல்லைனாவே திட்டுவாங்க. ஓனர்கிட்ட வந்துட்டு இந்த டிரைவர்னால தான் மைலேஜ் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் நீங்கள் லைனுக்கு போங்க, போயிட்டு நீங்கள் அனுபவத்துலேயே கற்றுக்குவீங்க. அதே மாதிரி எக்காரணத்து கொண்டும் ஆர்டிஓ அந்த போலீஸ் எல்லாம் நின்னாங்கன்னா நிற்காம போவேன்னாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா துரத்திட்டு வந்து ஃபைன் போட்டாங்கன்னா அப்புறம் வந்து உங்கள் தலையில் தான் விழுவும். அதையும் பார்த்துக்குங்க. மெயினாக நீங்கள் ஆர்டிஓ வந்து நிற்காம போக வேணாம். அந்த இடத்துல ஆர்டிஓ இருக்காங்கன்னா நின்று இறங்கி காசு கொடுத்துட்டு போயிருங்க. ஏன்னா ஓனர் வந்து அதுக்குன்னு தான் நம்ம காசு கொடுப்பாரு, அது கணக்கு எழுதி தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா நீங்கள் நிற்காம போய் இது 20,000க்கு 40,000க்குலாம் ஃபைன் போட்டு நான் பார்த்துருக்கேன். அப்படி ஃபைன் போட்டாங்கன்னா அது உங்கள் தலையில தாங்க வந்து விழுவும். அதுவும் பார்த்துக்குங்க. அதெல்லாம் ஓனர் ஒத்துக்க மாட்டார். அவர் ஒரே வார்த்தை சொல்லிடுவாருங்க, நீங்கள் நின்றுட்டு போகிறத நாங்கள் காசு கொடுக்குறோம் செலவுக்கு, நீங்கள் கொடுத்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லுவார். அவர் சொல்கிறது நியாயம்தான். அதனால் நின்று அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்துங்க மெயினாக அதர் ஸ்டேட்டில் வந்துட்டு ஒரு வேளை நம்ம வீடியோவில் நிறைய பார்த்துருப்பாங்க. அது இந்த மகாராஷ்டிரா அதெல்லாம் இந்த பைக்கு கார்லாம் திரும்பி பார்க்காம வந்து ரோட்டில் ஏறுவாங்க. அந்த மாதிரி டைம்லலாம் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் யாரையும் திட்ட வேணாங்க அதர் ஸ்டேட்டில். இல்லை உங்களை திட்டினாலுமே நீங்கள் கம்முன்னு பல்ல கடிச்சிட்டு வந்துடணும். ஏன்னா அதர் ஸ்டேட்டில் வந்துட்டு நம்ம போயிட்டு நம்ம தமிழ்நாட்டிலனா நம்ம வந்து பேசலாங்க, நமக்கு சப்போர்ட்டு 4 பேர் வருவாங்க பேசுகிறதுக்கு. அதர் ஸ்டேட்லலாம் அந்த மாதிரி கிடையாது. போய் வாய் விட்டோம்னா அங்கே ஒன்று குடிக்குவாங்கங்க. அதனால் அதர் ஸ்டேட்டில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நீங்கள் போங்க. நீங்கள் போனீங்கன்னா ப்ரோ நீங்கள் அனுபவத்துலேயே நிறையா கற்றுவீங்க. நான் சொன்னதெல்லாம் ஒரு சொன்ன மாதிரி ஒரு 5% இல்லை ஒரு 10% தான். நீங்கள் போங்க, உங்கள் அனுபவத்துலேயே நீங்கள் நிறையா கற்றுக்குவீங்க. மறுபடியும் பார்ப்போங்க நம்ம அடுத்த வீடியோவில் அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே பார்ப்போம்.